ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஐயனார் ஃபேமிலிக்காக பரிகாரத்தை செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி நிலா செஞ்ச விஷயம் எல்லாரோட மனசையும் ரொம்ப ரொம்ப புல்லரிக்க வச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, சோழன் நிலாவோட கையில் வந்து அந்த காயத்தை பார்த்துட்டு அவர் தவியாக தவிச்சு போயிட்டாரு. அதையும் நிலா வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் தோணுது, அதாவது இவரை எவ்வளவோ திட்டிருக்கோம், நிறைய அசிங்கப்படுத்தியிருக்கிறோம், எல்லா இடத்துலையும் நீ வா போ வாட போடான்னு கூட பேசியிருக்கோம், ஃப்ராடுன்னு சொல்லியிருக்கோம், அசிங்கப்பிடிச்சவன்லாம் திட்டிருக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு வார்த்தை கூட நம்மளை அவர் திட்டினதே கிடையாது. எல்லா இடத்துலையும் நம்மளை விட்டு கொடுக்காம தான் பேசுவார், நமக்காக தான் யோசிக்கிறாரு, நமக்காக நிற்கிறாரு அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம நிலா யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் கிடையாது, சோழன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் அவங்களுக்கு தோன்ற ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து இந்த ஐயனார் கோவிலுக்கு வந்ததுனால அவங்களுக்கு நடந்த ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது. அதையும் தாண்டி இங்கே வானதிக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாரு வசந்த். அது மட்டும் இல்லாமல் அந்த கல்யாணத்தை அந்த விஷயத்தை பற்றியே வானதிக்கிட்ட சொல்லாமல் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் வானதிக்கு விஷயமே தெரியுது. இதை வந்து இதுக்கு மேலேயும் தள்ளி போடக்கூடாது, பாண்டியனோட குடும்பம் யாருமே இங்கே இல்லை, அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு நீ சொன்னதை வச்சு தான் எங்களுக்கு தெரியும், எந்த காரணத்துக்காகவும் அந்த குடும்பத்தில் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம வானதியை அவங்க வசந்தோட ஃப்ரெண்டு பிரேம்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு பயங்கர சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. இது எதுவுமே வானதிக்கு சுத்தமாக பிடிக்கல. வேண்டாம், எனக்கு பாண்டியை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த சபையில சொன்னா கூட எல்லாம் எங்களுக்கு தெரியும், யாரை நீ கல்யாணம் பண்ணணும், யார் கூட வாழணும், எங்க இருந்தா நீ சந்தோஷமா இருப்ப அப்படிங்கிறதெல்லாம் பெத்தவங்களுக்கு தெரியும், நீ அமைதியா உட்கார்ந்தா போதும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அந்த பிரேம் பக்கத்துல கூட்டிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. ஆனா பிரேம் வந்து வானதியை பார்த்துட்டு, உன்னை கொஞ்சம் கூட அடக்கமா பார்த்ததே இல்லை இது வரைக்கும், கொஞ்சமாவது அடக்கமா உட்காரு, இப்ப கல்யாணம் சமயம் அப்படின்னு அவர் கிண்டல் பண்றாரு. அண்ணா இங்க பாருங்க, எங்க அண்ணனோட ஃப்ரெண்டு தானே நீங்க, அவரை மாதிரி தான் நான் உங்களையும் நினைச்சிருக்கேன், எப்பவுமே இந்த மாதிரி தப்பாலாம் யோசிச்சதே கிடையாதுன்னு, கல்யாணம் பண்றது தப்பா அப்படின்றாரு. இங்க பாருங்க, எனக்கு பாண்டியனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ப்ளீஸ் நான் இந்த கல்யாணம் வேண்டாம், நீங்க சொல்லுங்க அப்படின்றாங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிச்சிருக்கேன், அமைதியா உட்காரு அப்படின்றாரு அவரு. வானதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, அப்படியே தட்டு தடுமாறி அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அமைதியா மீன்ஸ் அந்த இடத்துல நெருப்பு மேல நிக்கிற மாதிரி அவங்களுக்கு இருக்கு, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நிலா பரிகாரம் முடிச்ச கையோட அந்த கோவில்ல பூஜை அது இதுன்னு எல்லாமே சிறப்பா முடிஞ்சிருச்சு. இப்பவே கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இப்பவே கிளம்பணும், நம்ம பக்கத்துல தான் கொடைக்கானல் போயிட்டு வரலாம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனா நம்ம நிலா இருந்துட்டு ஆஃபீஸ்ல இதுக்கு மேல நான் லீவ் கேட்க முடியாது, இன்னைக்கு கிளம்புனாதான், அதாவது இப்ப கிளம்புனாதான் நாளைக்கு நான் ஆஃபீஸ் போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்ல நம்ம ஈவினிங் கிளம்புனா கூட காலையிலக்குள்ள போயிடலாம், ஆஃபீஸ் போய்க்கலாம் நீங்க அப்படின்னு சொல்றாங்க. நைட் ஃபுல்லா டிராவல் பண்ணிட்டு காலையில எப்படி நான் ஆஃபீஸ் போறது, அதான் இப்ப பாருங்க, இப்ப கிளம்புனோம்னா கிட்டத்தட்ட ஈவினிங்குள்ளே போயிடுவோம். அங்கே போனதுக்கப்புறம் நைட் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துட்டு காலையிலேருந்து நான் ஆஃபீஸ்க்கு போய்ப்பேன் அப்படின்னு ஆர்கியூ பண்ணுறாங்க. இதுக்கு நீ இவ்வளோ சொல்லணுமாப்பா, அவன் ஏதோ உங்ககிட்ட சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அண்ணே நான் விளையாடலண்ணே, நிஜமாக தான், நம்ம சொந்த ஊர் இது, நம்ம எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி, பல்லவன், சோழன் 3 பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம நிலாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இங்கே பாருங்க, இவ்வளவு நேரம் எல்லா விஷயமும் நீங்கள் நினச்ச மாதிரி நடந்துச்சுல்ல, கோவிலுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, இதுக்கப்புறம் எங்கேயுமே போகக்கூடாது, நேராக நம்ம வீட்டுக்கு தான் போகணும், அப்போ தான் சாமியோட துணை நமக்கு எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னங்க புது கதையாக இருக்குது அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க? குலதெய்வ கோயிலுக்கு போனால் வேற எந்த கோவிலுக்கும் போகக்கூடாது, நேராக வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இதுவும், நேராக நம்ம வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ உருட்டுறீங்க, நானும் சும்மா தாங்க விளையாடினேன், எனக்குமே நம்ம வீட்டை மிஸ் பண்ணுற மாதிரி தான் தோணுது, என்னதான் ஊரெல்லாம் சுற்றினா கூட இப்போல்லாம் அந்த வீட்டில் இருக்க தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சோழன் சொல்ல, பிடிக்கும்டா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாரு பாண்டி. சரிடா வானதி கிட்ட பேசுனியா அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பேசினேன் அப்படின்னு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடினா ஜஸ்ட் நவா அப்படின்றாங்க. இல்லைடா ஒரு 2 hours ஆச்சு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே தானே, சேஃபாக இருக்காளா, அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு நம்ம நிலாவுமே கேட்குறாங்க. எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன், அவங்க வீட்டில் யாரோ கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு போனால் இன்னும் பண்ணலை அப்படின்றாங்க. சரி ஓகே ஆல் சேஃப் தான், நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு எல்லாரும் கிளம்பும்போது அனீஷ் கிட்ட இருந்து நம்ம சேரனுக்கு கால் வருது. ஒரு நிமிஷம் அப்படின்னு தனியாக போய் பேசுகிறாங்க. என்னடா சைட்டில் ஏதாவது பிரச்சனையா, திடீர்னு ஃபோன் பண்ணுற அப்படின்னு. சைட்டில் பிரச்சனைனா தான் நான் ஃபோன் பண்ணுவேனா அப்படின்றாங்க. அப்போது சந்தாவோட முறை பையன் ஏதாவது பிரச்சனை பண்ணுறானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனை அப்படி இப்படின்னு சமாளித்து ஊருக்கு அனுப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர்டா, நாங்களும் இப்போ தான் கிளம்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றதுக்கு முன்னாடியே பாண்டியனை லவ் பண்ணிட்டு இருந்துச்சுல ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இங்கே கட்டாய கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக கல்யாணமே முடிஞ்சிடும் நீங்கள் வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் என்னடா சொல்கிற அப்படின்னு ஷாக் ஆகுறாரு நம்ம சேரன். அட ஆமா ஆமா பையா, இங்கே பாருங்க, நான் வேணா உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை எடுத்து அனுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் பாண்டியன் கிட்ட காமிச்சிடுறாங்க சேரன். இங்கே பாருடா, வானதிக்கு கட்டாய கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவசர அவசரமாக கோவிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பேசுறதுன்னா அனீஷ் அப்படின்ட்டு. ஃபோனை வாங்கி பாண்டி பேசுகிறாரு. சொல்லுங்க பையா அப்படின்னு சொல்லவும், வானதிக்கு ஏதோ அவசர அவசரமாக கட்டாய கல்யாணம் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, அந்த பொண்ணு இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன்னு அழுதுட்டு இருக்குது, இதை எப்படி தடுக்கிறதுன்னு தெரியல, நான் போய் பேசினா அவங்க இன்னும் கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ணுவாங்க, என்ன பண்ணணும்னு உங்ககிட்ட கேட்கறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் அந்த கல்யாணத்தை நிறுத்த முடியுமான்னு பாருங்க அப்படின்றாங்க. இல்லை எனக்கு கண்டிப்பாக என்னால் நிறுத்த முடியாதுன்னு, அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க, வானதி இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டா, போலீஸ்க்கு இதை நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்க, இந்த மாதிரி கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேணா சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனிஷ் வந்து ஃபோனை கட் பண்ண உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இங்கே ஒரு பொண்ணை கட்டாய கல்யாணம் பண்ணுறாங்க, அதுவும் அவசர அவசரமாக யாருக்கும் தெரியாமல் விருப்பம் இல்லாமல் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுவும் மகளிர் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. அவங்க ஒரு பக்கம் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே வானதிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, இன்ஃபர்மேஷன் எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல, கோவிலுக்கு போலீஸ் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதனால நம்ம பாண்டி வந்து இந்த விஷயத்த சாதாரணமாக நினைக்கக்கூடாது. வசந்த் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவனை சும்மாவே விட மாட்டேன், இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டான்னா அவெல்லாம் தாலியை பிச்சு எரிஞ்சிட்டு வந்துருவா, நீ ஒன்றும் பயப்படாதடா அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்லவா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்போது நல்லவா இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்களா? என்னதான் இருந்தாலும் தாலி அப்படின்னு அதோட மகிமையை பெருசாக போற்றி வாழ்கிற மாதிரியே சொல்கிறீங்க. நீங்கள் தான் கலட்டி கொடுத்துட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்றாரு சோழன். அப்போ நிலா வந்து ஒரு மாதிரி திரு திருன்னு முடிக்கவும், அவ ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறாப்பா, நீ அதை பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. நம்ம எதையாவது சீரியஸாக சொல்லி இவளுக்கு புரிய வைக்கலான்னு முயற்சி பண்ணா இவர் வேற தங்கச்சி பாசத்துல பொங்குறாரு அப்படின்னு சோழன் ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பாண்டி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணீங்களா என்ன அப்படின்னு அனீஷ் கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா பண்ணிட்டேன், ஆனா இவங்களுக்கு ஏதோ தகவல் தெரிஞ்சிருக்கு, எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, இன்னும் அவசரமா கல்யாணத்தை அவங்க வர்றதுக்குள்ள முடிச்சிடலான்னு பிளான் பண்றாங்க. ரெஜிஸ்டரை இங்கேயே கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க, கல்யாணம் முடிஞ்ச கையோட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறாங்களாமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே பாண்டிக்கு என்ன பண்றதுனே தெரியல. பையா பையா ப்ளீஸ் நீங்க அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுங்க, அங்கே போய் ஏதாவது கலாட்டா பண்ணுங்கன்னு. நான் கலாட்டா பண்ணேன்னா அந்த கலாட்டாவில் அவங்க தாலி கட்டி முடிச்சிருவாங்க, கையெழுத்து போட வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, போலீஸ் வர வரையும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸ் வர்றதுக்கு முன்னாடியே தாலியை எடுத்து கழுத்துல கட்ட வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அப்போ நான் கர்ப்பமா இருக்கேன், இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், எனக்கும் பாண்டிக்கும் கல்யாணம் மட்டும்தான் ஆகலை, மற்றது எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு மொக்கையா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருமே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அதாவது வானதிக்கும் பாண்டியனுக்கும் இடையில லவ் போயிட்டு இருந்துச்சு, அந்த ட்ராக் தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் பிரேமும் நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதும் எந்த ஒரு ஆம்பளையும் கல்யாணம் பண்ணிக்க யோசிக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறதுனால அவர் வந்து டக்குன்னு எந்திரிச்சிடுறாரு. டே அவ பொய் சொல்றாடா, வேணாண்டா அப்படின்றாங்க. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, உண்மையாக தான் சொல்றேன், நீங்க வேணும்னா செக் பண்ணிக்கோங்க, நான் பிரெக்னெண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கழுத்துல இருந்து அந்த மாலையை கழட்டி எறிகிறாங்க. அதை நான் ஏற்கனவே வீட்டை விட்டு போனேன்ல, ஞாபகம் இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சலசலப்பு, எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அங்கே போலீஸ் வந்துடுறாங்க. அனீஷ் உடனே பாண்டிக்கு ஃபோன் பண்ணி நான் கர்ப்பமா இருக்கேன், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு தாலியை அந்த மாலையை கழட்டி எரிஞ்சிட்டு அமைதியை எந்திரிச்சு நின்னுக்குச்சு அந்த பொண்ணு, அதனால கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா கர்ப்பமா இருக்குன்னு சொல்றாளா அப்படின்னு சோழன் சேரன் எல்லாம் அதிர்ச்சியாக, நிலாவுக்கு அதுக்கு மேல அதிர்ச்சியா இருக்கு. ஐயோ அவ அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக சொல்லியிருப்பா அப்படின்னு பாண்டி சொல்றாரு. நிஜமாவாடா இப்படியெல்லாம் சொல்லுவாங்களா அப்படின்னு சோழன் சொல்றாரு. அப்போ ஆமாடா அதுக்காக தான் சொல்லியிருப்பா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. டேய் இன்னும் கொஞ்சம் வேகமா ஓட்டுறா காரை அப்படின்னு சோழன் கிட்ட சொல்ல, இதுவே வேகம்தான், அந்த வீட்டுல இருந்து நம்ம என்ன பொருளை எடுத்தோம் எடுக்கலன்னு கூட தெரியல, எவ்வளவு வேகமா வந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா அப்பான்னு ஒரு கேரக்டர் இருந்தாரே அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போற வழியில ஏறிக்கிறேன்னு சொன்னாரு அப்படின்னு. ஓ நம்ம இன்னும் திண்டுக்கல்லவே தாண்டலையா அப்படின்னு கேட்குறாங்க. டேய் இப்போ கார்ல ஏறி உட்காந்து 10 நிமிஷம் தாண்டா ஆகுது அப்படின்னு சோழன் சொல்றாரு. பாண்டியோட பரபரப்பு அவரோட டென்ஷன் வந்து யாருக்குமே புரியல அப்படின்னு பாண்டியன் நினைச்சுக்கிறாரு. இங்க பாத்தீங்கன்னா வானதி அந்த மாலையை கழட்டி எரிஞ்சிட்டு நின்றுட்டு பயங்கர கோவத்தில் இருக்கும்போது கரெக்டாக போலீஸ் வராங்க. வாங்க மேடம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி ஓடி போய் அவங்க கையை கெட்டிமாக பிடிச்சிக்கிட்டு, இவங்க எனக்கு அவசர அவசரமாக கட்டாய கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டாங்க, என்னை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரும்போது கோவிலுக்கு போகணும், பூஜை இருக்குது, பரிகாரம் இருக்குன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இங்கே வந்து பார்த்தா தோ இந்த தடிமாட்டு பயலுக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இதெல்லாம், ஏற்கனவே இந்த பொண்ணு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்குது, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அந்த போலீஸ் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. நான் அப்போவே சொன்னேனேடா அப்படின்னு வானதியோட அம்மா பயப்படுறாங்க. வானதியோட அப்பா ஒரு பக்கம் அப்படி நடுங்கிட்டு நிற்கிறாரு. இங்கே பாருங்க, ஒரு பொண்ணுக்கு கட்டாய கல்யாணம் பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? அந்த தாலியை மதிக்கிறாங்க அப்படிங்கிற தைரியத்தில் தானே நீங்கள் ஆனா ஊனா தாலியை கட்டிட்டு கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்கிறீங்க. வெளிநாடுகளில் இன்னும் பல நாடுகளில் தாலிக்கெல்லாம் மரியாதையே கிடையாது. நம்ம நாட்டில் மட்டும்தான் தாலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு அதை கட்டிட்டா கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு அதிகபட்சம் ஒரு தாலி போதும்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த பொண்ணு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறாள், விட வேண்டியது தானே. கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறமா அந்த தாலியை கழட்டி முகத்திலே எரிஞ்சா என்னடா பண்ணுவ அப்படின்னு சொல்லி அந்த பிரேமை போய் கேட்குறாங்க அந்த போலீஸு. அது மட்டும் இல்லை மேம், இவங்க என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா, என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் பாண்டியை தான் லவ் பண்ணுறேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் என்னை கல்யாணம் பண்ணிக்காதீங்கண்ணா அப்படின்னு சொல்லி இவங்கிட்ட சொல்கிறேன், எனக்கு எல்லாமே தெரிஞ்சுதான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்கிறேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, டௌரி கேட்டிருக்காங்க எங்கள் வீட்டில் இருந்து அப்படின்னு எல்லாத்தையும் ஒன்றுக்கு ரெண்டாக வச்சு விடுறாங்க வானதி. அவ்வளோதான், எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுறோம், ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் எழுதி கொடுமா அப்படின்னு வானதி கிட்ட கேட்குறாங்க. முன்னவாட்டி வேண்டான்னு நினச்சேன், ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இல்லை மேடம், நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்குறேன். என் அண்ணனும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களும் சேர்ந்து தான் எனக்கு இந்த கல்யாண அரேஞ்ச்மெண்ட்ஸே பண்ணாங்க. எங்கள் அம்மாவும் அப்பாவும் இந்த கல்யாணம் வேண்டான்னு தான் சொல்லியிருப்பாங்க, எனக்கு தெரியும். எங்கள் அண்ணனை எப்படியாவது பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேணாம் வேணாம், அவனை விட்டுடுடி, அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், நாங்களுமே உனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் இதை பண்ணோம், நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன்னும் போது நான் உன் வாழ்க்கையில் இனிமேல் தலையிட மாட்டோம், தயவு செஞ்சு கம்ப்ளைண்ட்லாம் எழுதி கொடுத்து அவன் வாழ்க்கைக்கு கெடுத்துடாத, நீ தான் ஒன்றுத்துக்கும் உதவாதவனை கல்யாணம் பண்ணிட்டு போறேன்னு சொல்கிற, அவனாவது எனக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வானதியோட அம்மா வந்து கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் வானதி, சரிங்க மேம், திரும்பவும் இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னா நான் உங்ககிட்ட உடனே இம்மீடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு. ஆமாம், எனக்கு இங்கே யார் ஃபோன் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அனீஷ் இருந்துட்டு, ஆ மேம் நான் தான் அப்படின்னு சொல்லி வராரு. இவன் யாரு, கணக்கிலே இல்லாதவனா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தோட ஃப்ரெண்ட்ஸு நம்ம வானதியோட அம்மா அப்பான்னு எல்லாருமே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்க வசந்த் சொல்கிறாரு, அவன் சேரன் இருக்கான்ல அவனோட ஃப்ரெண்டு, அவன் கூட வேலை செய்கிறவன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறீங்க, எங்கள் கட்டாய கல்யாணம் தான் நடக்க போகுதுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மேம் ஒன்றும் இல்லை, இந்த பொண்ணும் எனக்கு தெரிஞ்சவரோட தம்பியும் தான் லவ் பண்ணுறாங்க, ரொம்ப சின்சியராக லவ் பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்க வேண்டியது இருக்குது. இந்த பொண்ணு லவ் பண்ணுற பையனோட அண்ணனுக்கு இன்னும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கல்யாணம் நடக்கல. அதனால அந்த பையன் எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தான் இந்த பொண்ணு இவங்க வீட்டிலே வந்து இருந்துச்சு. ஆனால் இவங்க கிட்ட பாதுகாப்பு இல்லை அப்படின்னு ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருந்தா. அவங்க குலதெய்வ கோயிலுக்காக திண்டுக்கல் வரையும் போயிருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ளே இந்த கல்யாணத்தை முடிக்கணும்னு தான் இவங்க இந்த மாதிரி அவசர அவசரமாக பண்ணிட்டு இருந்தாங்க.
எதர்ச்சியாக நான் கோயிலுக்கு வரும்போது அந்த பொண்ணை பார்த்துட்டு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன், கட்டாயப்படுத்தி தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க அந்த பொண்ணு அவ்வளோ சின்சியராக அந்த பாண்டியனை லவ் பண்ணிட்டு இருந்துச்சு, எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் டவுட்டில் ஃபோன் பண்ணேன், அவங்க கிட்ட சொன்னேன் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோன்னு சொன்னாங்க, அதனால தான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடலான்ட்டு பண்ணேன் அப்படின்றாங்க. குட் ஜாப், நீங்கள் ரொம்ப சூப்பராக ஒரு வேலையை பார்த்துருக்கிறீங்க, அதனால அந்த பொண்ணோட வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்கு. இங்கே பாருமா, உன்னை கட்டாயப்படுத்தி யாராவது கழுத்திலேயே தாலி கட்டிட்டாங்க அப்படின்னா கூட அதில் நீ பெருசாக எடுத்துக்க கூடாது. ரெஜிஸ்டர் மேரேஜ் அப்படின்னா சைன் பண்ணணும். இப்போல்லாம் ரெஜிஸ்டர் மேரேஜ் இல்லை அப்படின்னா அதை கல்யாணமாகவே யாரும் கன்சிடர் பண்ணுறதில்ல, அதனால நீங்கள் அதுக்காகலாம் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் நாங்கள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டோம், அவள் என்னமோ பண்ணிட்டு போகிறா, அதுக்காக என் பையனை தண்டிச்சிடாதீங்க, இனிமேல் நான் அவள் போக்குக்கே நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சினதுனால வானதியும் கொஞ்சம் மனசு மாறிடுறாங்க. சரி விடுங்க மேடம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். பெருமூச்சு விட்டுக்கிறாரு நம்ம வானதியோட அண்ணன். அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வானதி கொஞ்சம் லேட்டாக போகிறாங்க அனிஷ் கிட்ட பேசிட்டு, அதாவது பையன் நீங்கள் மட்டும் இங்கே வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணலனாவோ இல்லை வேற ஏதாவது இங்கே இஷ்யூ நடந்துருந்துச்சுனாவோ கண்டிப்பாக கல்யாணம் நடந்துட்டு இருக்கோம், நீங்கள் இங்கே வந்து பிரச்சனை பண்ணாமல் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணீங்க புத்திசாலித்தனமாக, அதனால தான் இந்த கல்யாணம் நடக்காமல் நின்றுச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு thank பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க, இதுக்கு மேலே நீ அங்கே இருக்காத, கிளம்பி வீட்டுக்கு வந்துரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு. என்ன இன்னும் 5 மணி நேரம் ஆகும் போல், கொஞ்ச நேரத்தில் வந்துடுவேன்னு சொல்கிற அப்படின்னு கிண்டல் பண்ணுறாங்க நம்ம வானதி. இல்லை நாங்கள் முடிஞ்ச வரையும் சீக்கிரம் வந்துடுறோம், நீ ஒன்றும் பயப்படாத, நீ கிளம்பி வா வீட்டுக்கு சரியா, அங்கே சாவி எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், நீ வீட்டுக்குள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் வீட்டுக்கு போகிறேன், என் திங்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்ததுக்கப்புறம் சொல்லு, நான் கிளம்பி வரேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வானதி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்குள்ளேயே வசந்த் விட மாட்டுறாரு. அதான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிட்டல, அவன் எங்கே போயிருக்கான்னு தெரியாது, அவன் திரும்பி வரவே மாட்டான், அவன் நாசமாக போயிடுவான், அவன் குடும்பத்தோட ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுவான் அப்படின்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சபிக்கிறாங்க. நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவேம்மா திரும்பவும் அப்படின்னு சொல்லியும் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. போடி எழுதி கொடு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னாலேயே நாங்கள் செத்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஆவேசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க வானதியோட அம்மா. நான் உன்னை பெற்றதுக்கு நல்ல ஒரு காரியம் பண்ணிட்டேம்மா, அவன் கூட இன்னும் கல்யாணமே நடக்கலை, அதுக்குள்ளே வயிற்றுல பிள்ளைய சுமந்துக்கிட்டு அசிங்கப்படுத்திட்டுல எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மா என்ன இப்போ அதனால எல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் 2 பேரும் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணிக்கொடி, ஆனால் இவ்வளோ கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், ஊர் பூரா பரவிருச்சு, இதுக்கு மேலேயும் நான் உன்னை வீட்டில் வச்சிருப்பேன்னு நினைக்கிறியா, அவ்வளவுதான், இனிமேல் உனக்கு இங்கே இடம் கிடையாது, மரியாதையாக கிளம்பு, வீட்டுக்குள்ளவே நீ நுழையக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வருவேன், என் திங்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, வீட்டில் இருக்கிறது எல்லாமே நான் வாங்கி கொடுத்தது தானே, அவ்வளோ ஏன் இந்த புடவை கூட நான் வாங்கி கொடுத்தது தான் அப்படின்னு, இது என்ன கலட்டி கொடுக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. பொண்ணாக போயிட்டல அதனால போனா போகுதுன்னு விடுறேன், இந்த புடவையோட கிளம்பி போ, அவன் என்னத்தை உன்னை வச்சு வாழ்ந்துடுறான்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு வானத்தையும் ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா என் புத்தியை நான் தான் செருப்பால் அடிச்சுக்கணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அவங்க யாருமே வரலை, வர வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு சொல்லி அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பாண்டிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் எடுத்தால் ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் பாண்டி ஒரு பக்கம் டென்ஷனாக இருக்காரு. சீக்கிரம் போ சீக்கிரம் போ அப்படின்னு சொல்லிட்டு, கவலைப்படாதடா இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சென்னையே ரீச் ஆகலை, நம்ம எப்போ பூந்தமல்லி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ரூட்டில் வந்திருக்கலாமோ அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பம் நம்ம பாண்டிக்கு. ஒன்றும் கவலைப்படாத, அதான் கல்யாணம் நின்றுடுச்சுல, வானதி எல்லாம் ரொம்ப கெட்டிக்கார பொண்ணு, அவள் பார்த்துப்பா அப்படின்னு நம்ம நிலாவும் சொல்கிறாங்க, சேரனும் சொல்கிறாங்க. யார் சொன்னாலும் அந்த இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தா தானேங்க தெரியும் அப்படின்னு சோழன் பாண்டிக்கு சப்போர்ட் பண்ணுறது என்ன இப்படி போயிட்டு இருக்கு. ஆமாம் அப்பா காரில் ஏறுவாருன்னு சொன்னீங்க, அவர் அப்படியே விட்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்த்து நிலா வந்து நடேசனுக்கு கால் பண்ணலான்னு ஃபோன் எடுத்தா, இருப்பா நான் பண்ணுறேன் அப்படின்னு சேரன் கால் பண்ணுறாரு. அவர் பண்ணும்போது சொல்லுடா அப்படின்ட்டு ரொம்ப சவுண்டாக பேசுகிறாரு. என்னாச்சு, எங்கே இருக்கிறீங்க நீங்கள்? காரில் உங்களை ஏற்றிட்டு வரணும்னு நினச்சா மறந்துட்டோம்ப்பா, கையில் பணம் இருக்கா, நீங்கள் பஸ்ஸில் வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் சென்னையே வந்துட்டேன்டா அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்றாங்க. ஆமாடா நான் ஆல்ரெடி 10 கிலோமீட்டர் உனக்கு முன்னாடியே இருந்தேன், நீங்கள் வருவீங்களா இல்லையானே தெரியல, எவ்வளோ நேரத்துக்கு வருவீங்கன்னு தெரியல, உங்களுக்கு வழி தெரியுமா என்னன்னு கூட எனக்கு தெரியாமல் போயிருச்சு, அதான் நான் என் பாட்டுக்கு பஸ் ஏறிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர்ப்பா அப்படின்ட்டு கார்லையாச்சும் உட்காந்துட்டே வரணும், நான் ஸ்லீப்பரில் ஏறிட்டேன், நல்லா தூங்கிட்டு ஹாயாக வந்து சென்னை ரீச் ஆகிட்டேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா உங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னடா இம்புட்டு நடந்துருச்சா அப்படின்றாரு. ஆமாப்பா அந்த பொண்ணுக்கு என்ன நிலைமைன்னு தெரியல, ஒரு எட்டு போய் பார்க்குறீங்களா அப்படின்னு. சரிடா நான் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்குறேன், சாவி எங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வழக்கமாக வைக்கிற இடத்துல தான்ப்பா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடேசனும் வீட்டுக்கு போகிறாரு. போய் பார்த்தா அங்கே வானதி உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா இங்கே இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் நான் இங்கே தான் இருக்கேன், வேற எங்கே போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உனக்கு ஏதோ கல்யாணம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க அங்கே இங்கே அப்படி இப்படின்னு எதோ பேசுனாங்களே அப்படின்றாங்க. என்ன பேசுனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா இங்கே தான் இருக்கிறேன், சேஃபாக தான் இருக்கேன்னு ஒரு ஃபோன் பண்ணி அவனுக்கு சொல்ல மாட்டியா? அவங்க டென்ஷனாக அங்கே அவசர அவசரமாக வந்துட்டு இருக்காங்க, வேகமாக வர்றதுல ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுன்னா என்னம்மா பண்ணுறதுன்னு. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க, ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படி தான் சபிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. நல்ல வேளை நான் அந்த காரில் வரல அப்படின்றாரு. அப்போது உங்கள் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா பரவாயில்லையா அப்படின்றாங்க. ஐயனாரோட அருளோட நேராக எங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, பத்திரமா அதெல்லாம் என் பிள்ளைங்க வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்றாரு நடேசன். சரி வீட்டு சாவி எங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ என்ன முறையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்கள் வீட்டுக்கு வர, உனக்கு சாவி எடுத்து உன் கையில் கொடுக்கறதுக்கு, பொறுமையா இரு அவங்கெல்லாம் வரட்டும் அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக வசந்த் வராரு. அவர் வரும்போது நம்ம வானதியோட கழுத்தில் இருக்கிற நகை, அவங்க கையில் இருக்கிற மோதிரங்கள் இதெல்லாம் வந்து அவங்களோடது அப்படின்னு சொல்லி அதை கேட்டு வாங்கிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறாங்க. நடேசனுக்கு கோவம் வந்துடுது. பொம்பளை பிள்ளைகிட்ட இருக்கிறத கழட்டி கொடுன்னு சொல்லி கேட்குறியே, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேளுங்க அப்படின்றாங்க.
மரியாதையா அதெல்லாம் என் அப்பா அம்மா போட்டது, மரியாதையை குடுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் கொடுக்க முடியாதுடா, எனக்கும் அந்த சொத்துல பங்கு இருக்கு, அப்படியே விட்டுருவேன்னு நினைச்சியா? கல்யாணம் நடக்கட்டும், அதுக்கப்புறம் தான் என் ஆட்டத்தை நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்காம உன்னை ஜெயிலுக்கு அனுப்பாம விட்டேன்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க நம்ம வானதி. என்னடி இப்படியெல்லாம் மிரட்டினா நான் பயந்துருவேனா அப்படின்னு. பொம்பளை பிள்ளைய அதுவும் கூட பிறந்த பிள்ளைய அடி புடின்ற வாடி பொடின்னு பேசுறதை தவிர உனக்கு வேற எதுவும் தெரியாதாடா அப்படின்னு ஒரு அடி அடிச்சிடுறாரு. உடனே அங்கே சண்டை ஆரம்பிச்சிடுது. கரெக்டாக அவங்களும் ரீச் ஆயிடுறாங்க. அவங்க வந்த உடனேவும் பயங்கரமாக பிரச்சனை பண்ணுறாங்க. பல்லவன், சோழன், சேரன் 3 பேரையும் இதில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாரு நம்ம பாண்டியன். ஏன்னா இந்த பிரச்சனை என்னோட முடியட்டும், நீங்கள் வந்து இதில் தலையிட்டு நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க, அவன் மேலே நீங்கள் கையை வைக்கக்கூடாது அப்படின்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. நிலாவுமே வந்து அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. இவனுக்கெல்லாம் நான் ஒருத்தனே போதும் அப்படின்னு சொல்லி அவனை ஒரு அடியாவது அடிக்கணும் நானே அப்படின்னு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருங்க கடைசியாக போகும்போது கொடுத்து அனுப்புவோம் அப்படின்றாரு பாண்டியன். என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு நம்ம வசந்த். அப்போ நம்ம வானதி இருந்துட்டு மரியாதையை இங்கே போயிரு, இங்கேருந்து அடி வாங்கி சாகாத அப்படின்றாங்க. கூட பிறந்த அண்ணனை இப்படி அவமானப்படுத்துறியே, நீ எல்லாம் ஒரு பொண்ணாடி, நீ எல்லாம் ஒரு தங்கச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் ஒன்றுமே இல்லைன்னு தலைமொழிகி அனுப்பிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன அப்படின்ட்டு வானதி அதெல்லாம் கலட்டி வீசி எறி அவங்க கிட்ட அப்படின்றாங்க. கலட்டி வீசிடுறாங்க, அதாவது கலட்டி கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே அந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அந்த பக்கம் வந்தேன்னா வெட்டி பொலி போட்டுடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அப்படி இப்படின்னு பேசுகிற, அவங்க அப்பா அம்மா கொஞ்ச நாளில் அதுவும் எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா சீக்கிரமாகவே அவங்க எங்களை ஏற்றுக்குவாங்க அப்படின்றாங்க. அதான் ஏற்கனவே கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்கிறாளே, இன்னும் கொஞ்ச நாளில் பெற்றுருவீங்க, அதுக்கு உங்களை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு வசந்த் கேட்குறாங்க. உடனே வந்து பாண்டிக்கு கோவம் வந்துடுது. ஆக்சுவலாக வந்து வானதி ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படிங்கிறது தான் விஷயம். அவள் உங்களெல்லாம் ஏமாத்திருக்கா, அது கூட உங்களுக்கு தெரியல, நீ எல்லாம் என்னடா கூட பிறந்தானே அப்படி சொன்னாலுமே வானதி அப்படி இல்லைன்னு யோசிக்கணும்ல நீ, அவள் அப்படி பேசுகிறா அப்படிங்கிறதுக்காக அவள் என்ன அவ்வளோ கேவலமான பொண்ணாக இருப்பான்னு நினச்சியா? இந்த பொண்ணாச்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே என்னதான் பழகுறவனா இருந்தாலும் இவ்வளோ யோசிச்சு பழகுவாளா, அதுவும் வானதி அப்படி இருப்பாளான்னு யோசிக்கல, நீ எல்லாம் ஒரு அண்ணன் அப்படின்னு அசிங்கப்படுத்துறாரு நம்ம பாண்டி. அப்போ என்ன இவன் சொல்றதெல்லாம் உண்மையா, நீ பொய் சொன்னியா அப்படின்றாங்க. ஆமா பொய் சொன்னேன், என்னை பத்தி நீ என்ன நினைச்சியோ தெரியல, ஆனா பாண்டியெல்லாம் இப்போ வரைக்கும் ரொம்ப கட்டுக்கோப்பா இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் ரொம்பவே புகழ்ந்துக்கிறீங்க, அதான் ஒன்றும் இல்லைல்ல, ஏமாத்த தானே பார்த்தேன், வா வீட்டுக்கு போலாம் வா, அப்பா அம்மா கிட்ட நான் பேசுறேன் அப்படின்றாரு வசந்த். ஓ அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உனக்கு, ஊரெல்லாம் பரவிருச்சு, ஊர் ஊரா போய் வீடு வீடா போய் சொல்லுவியோ என் தங்கச்சி கர்ப்பமாலாம் இல்லை இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக சொன்னானே அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீ வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. மறுபடியும் பாண்டி இருந்துட்டு அதான் வர முடியாதுன்னு சொல்றாங்கல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. என்னடா பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சட்டையை பிடிச்சி அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ விடுன அப்படின்னு தள்ளி விடுறாங்க வானதி. விடுடி அப்படின்னு அவங்கள தள்ளி விட்டுட்டு பாண்டிக்கு கோவம் வந்து அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நடேசன் இருந்துட்டு டேய் நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பார்த்தா பயங்கர காமெடியாக இருக்குதுடா. அந்த பொண்ணு கர்ப்பமாக இருக்காளோ இல்லையோ இவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு வந்துட்டா. வேற எவன் கூட நீ கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த தாலியை பிச்சு எறிஞ்சிட்டு வந்து இவன் கூட தான் அவள் வாழ போறா. அதனால உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாமல் இந்த பிரச்சனையெல்லாம், தயவு செஞ்சு விட்டுட்டு கிளம்பு. அவங்க கல்யாணம் பண்ணுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ அதை அவங்க முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாரு நடேசன். நீ எல்லாம் பெரிய மனுஷனாயா, தாலி கட்டுனா பிச்சு எறிஞ்சிட்டு வந்துருவான்னு சொல்ற அப்படின்றாங்க. இந்த காலத்து பொண்ணுங்க அப்படி தானே இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே தாலிங்கிறத ஒரு வேலியாக யூஸ் பண்ணுறதுனால தான் அந்த பொண்ணுங்க யாருமே அந்த தாலியை மதிக்க மாட்றாங்க. நீங்கள் என்னமோ இந்த கல்யாணம் நடந்துட்டா போதும்னு நினச்சிருப்பீங்க, ஆனால் நீங்கள் கல்யாணமே பண்ணி வச்சிருந்தா கூட அவள் அது வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருப்பா, அதுதான் உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. வானதி அந்த தாலியை கழுத்தில் கட்டவே விடலை. அதே நேரத்தில் கர்ப்பமாக இருக்குன்னு போய் சொல்லியிருக்காங்க. ஸோ பாண்டி வந்து எந்த அளவுக்கு அந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறது பாண்டிக்கு புரியுது. அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள யோசிச்சு பார்க்கும்போது சேரனுக்கு முன்னாடி எப்படி கல்யாணம் பண்ணுறது அப்படின்ற ஒரு நெருடல் வந்து அவருக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இப்படின்னு அடித்து துரத்திடுறாங்க வசந்தை. இப்போ இந்த விஷயத்தை போய் கண்டிப்பாக வசந்த் அவங்க வீட்டில் சொல்லுவாங்க. அவங்க இன்னும் அதிகமாக ஆத்திரம் அடைவாங்க. வானதியை கண்டினியூவாக அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் ஒரு பக்கம் போய் தொலைது சனியை, அது இங்கே இருந்தால் மட்டும் என்ன நம்ம பேச்சை கேட்கவா போகுது, நேரத்துக்கு நேரம் வடிச்சு கொட்டுறது எனக்கு மிச்சம் அப்படின்னு அவங்க அமைதியாக இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ வானதி வீட்டை விட்டு வந்தாச்சு. அவங்க துணிமணி கூட இல்லாமல் தான் வந்திருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் போட்டுட்டு இருந்த நகைகளையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. அவங்கள ஒரு ஹாஸ்டலில் தங்க வைக்கணும் அப்படின்னா கூட கண்டிப்பாக கையில் பணம் வேணும். அதுக்கு எதுக்குமே வந்து வழி இல்லாமல் தான் இருக்காரு பாண்டியனுமே. சேரன் கிட்ட வாங்க முடியாது. இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால நிறைய செலவும் ஆயிடுச்சு. இப்போது நிலா கிட்ட போய் நீங்கள் பரிகாரம் பண்ணதுனால வானதிக்கு எதுவும் தப்பாக நடக்கலை, அவள் இந்த வீட்டுக்கு தான் மருமகளாக வரணும்னு அந்த கடவுளே நினச்சிருக்காரு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா கிரிஞ்சாலாம் பேசிட்டு இருக்காதீங்க. ஏதோ வானதியோட கெட்டிக்காரத்தனத்தினால அவங்க இந்த கல்யாணத்துலேருந்து தப்பிச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க, என்ன பண்ண போறீங்கன்னு யோசிங்க அப்படின்றாங்க. அப்போ எல்லாருமே யோசிக்கிறாங்க, ஹாஸ்டலில் தங்க வைக்கலாம், இல்லாட்டினா ஒரு சின்னதாக ரூம் எடுத்து தங்க வைக்கலாம், இல்லாட்டினா ஏதாவது வேலைக்கு போகட்டும் ஹாஸ்டலில் இருந்துக்கிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம். நான் என் ஆஃபீஸில் பேசட்டுமா அப்படின்னு நிலா கேட்குறது, அவங்க படிச்சிருக்கிறது வேற நீங்கள் படிச்சிருக்கிறது வேறன்னு இவ்வளோ அங்கே கான்வர்சேஷன் போகுது. அப்போது நிலா இருந்துட்டு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்ட்டு சோழனை மட்டும் தனியாக கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க. நீங்களும் நானும் ஊருக்கு தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஆனால் நான் இந்த வீட்டில் ஒன்றும் உங்கள் ஒய்ஃபாக இருக்கலல்ல, அதனால நான் இந்த வீட்டில் எப்படி தைரியமாக இருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம சந்தாவும் அதே மாதிரி தானே, அவங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் இல்லை சேரண்ணனுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவங்க ஒரு சேஃப்டிக்காக இந்த வீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்கேயோ இருந்து வந்த சந்தாவும் எங்கேயோ இருந்து வந்த நிலாவும் இருக்கும்போது இங்கே பக்கத்துல இருந்து வானதி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா, நாங்கள் 3 பேர் வேணா அந்த ரூமை ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சோழன் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. எங்க உங்களுக்கு புரியுதா, சந்தா எத்தனை நாள் இருப்பாங்கன்னு தெரியாது, பாண்டியும் வானதியும் தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணை வீட்டில் வந்து கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறானே அப்படின்னு தப்பா நினைக்க மாட்டாங்களா? இன்னொரு விஷயம் யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு கர்ப்பமா இருக்குன்னு சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. அது பொய்ன்னு எப்படியும் தெரிஞ்சிடும்ல கொஞ்ச நாள்ல அப்படின்றாங்க நிலா. இந்த வாக்குவாதம்லாம் தேவையில்லாதது, என்ன கேட்டா வானதி இந்த வீட்டில் இருக்கிறது சரியா வராது அப்படின்றாங்க.
ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஊரை பொறுத்த வரைக்கும் நீங்களும் நானும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நம்ம ரெண்டு பேருக்குள்ள மட்டும்தான், அதாவது நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நம்ம லீகலாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படிங்கிறது தெரியும். மற்றபடி எல்லாருமே அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால உங்களை யாரும் எதுவும் தப்பாக பேச மாட்டாங்க. ஆனால் வானதி கல்யாணம் ஆகாமையே இந்த வீட்டில் இருக்க போகுது, அதனால கண்டிப்பாக யாராவது ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்க, அந்த பொண்ணுக்கும் கஷ்டம் நமக்கும் கஷ்டம் அப்படின்றாங்க. பாருடா இவ்வளோ யோசிக்கிறீங்களா நீங்கள் அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இப்போ வானதிக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்றாங்க. நீங்கள் இதுக்கு முன்னே ஒரு ஹாஸ்டலில் இருந்தீங்கல்ல, அந்த ஹாஸ்டலில் வேணால் விசாரிச்சு பார்க்குறீங்களா அப்படின்னு நிலா கிட்ட கேட்குறாங்க. அதுவும் சரிதான், பேசாமல் ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சிருவோமே, அண்ணனுக்கு கல்யாணம் அமையும் போது அமையட்டும் அப்படின்றாங்க. சரி ஓகே, இது கூட நல்ல ஐடியா தான், நம்ம பாண்டியன் கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமா கூடி உட்காந்துக்கிட்டு நம்ம நிலாவும் சோழனும் ஒரு முடிவு எடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இந்த வீட்டுக்கு நாங்கள் தானே முதல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அதாவது பொதுவாக அவங்க எல்லாம் இருக்கும்போது அப்படி தான் பேசி ஆகணுங்கிறதுக்காக நிலா அப்படி பேசுகிறாங்க. நாங்கள் வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க, அதனால நாங்கள் தான் இந்த வீட்டோட மூத்த தம்பதிகள், அதனால நான் சொல்கிறத தான் நீங்கள் எல்லாரும் கேட்கணும். பாண்டிக்கும் வானதிக்கும் கல்யாணத்தை முடிச்சிடலாம், சேரணனுக்கு பொண்ணு பார்க்குற ப்ராசஸிங் நடந்துக்கிட்டே இருக்கட்டும், சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்கும், அதுக்கு முன்னாடி இந்த கல்யாணத்தை நடத்திடலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாண்டியும் வானதியும் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.